வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம vampire dormitory anime episode twelve தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோ லைக்கை தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேற்று நடந்த ஒரு குட்டி ரீப் கேப். மீத்தோ வந்து சுத்தமா ரூகா யாருங்கிறதே தெரியாம போயிடுச்சா. அப்ப ரூகா போயிட்டு ரென்னோட காலில் விழுந்து ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை மீத்தோ பக்கத்துல இருக்க விட அப்படின்னு கெஞ்சி கேட்குறான். அடுத்து மீத்தோ, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, உங்களுக்கான பர்சன் உங்ககிட்ட திரும்பி வந்துருவாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவன் ஹார்ட்டை எடுத்து வச்சுக்கிட்டு மீத்தோ வந்து என்னை கடைசி வரைக்கும் லவ் பண்ணாமலே போயிடுமோ, மீத்தோ I love you அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டு இருப்பான். அடுத்தே நம்ம வந்து இவங்க ருக்காவும் ரென்னுக்கும் கல்யாணம் ஆகிறதுக்காக அதுங்க ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு நிற்குங்க. அப்போ அவங்க அம்மா பார்த்துட்டு இவ்வளோ அழகா இருக்கீங்கல்ல நீங்கள் ரெண்டு பேரும். உடனே ரென்னு, இந்த மொமெண்ட்டை வந்து நம்ம ரொம்ப ரொம்ப நாளைக்கு செரிஷ் பண்ணணும், சரி நான் போய் கிளம்புறேன், நீ ரெடி ஆயிட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போயிடுவான். அப்போ வந்து இவ்வளோ நாள் நான் வந்து யாரு கூடயுமே இல்லாமல் ரொம்ப தனியாகவே இருந்துட்டேன், யாரையும் நம்பி இல்லை. ஆனால் இப்போ ரென்னி என் சைடில் இருக்கான் அப்படின்னோடனே டக்குன்னு நான் இவ்வளோ நாள் தனியாவா இருந்தேன் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும். பார்த்தா அவளுக்கு வந்து நம்ம ருக்காவோட ஞாபகம் வரும். என்னது எனக்கு தலைலாம் வலிக்கிற மாதிரி இருக்கு, யார் அது அப்படின்னு யோசிக்கும் போதே ருக்கா உள்ள வந்துருவான். ருக்கா நீயா அப்படின்னோடனே, ஆமா செரிமோனிக்கு முன்னாடி தான் இருந்தாலும் நான் உன்கிட்ட ஒன்று கொடுக்கலான்னு வந்தேன் அப்படின்னு, இது சாங் சுக்ரே வாங்கிக்கோ அப்படின்னோடனே, இது எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கே அப்படின்னோடனே பார்த்தா, ஆ இதை நீ கழுத்துல மட்டும் மாட்டிக்கிட்டேன்னு வச்சுக்கவேன், உன்னை யார் அதிகமாக லவ் பண்றாங்கன்னு நீ தெரிஞ்சுக்கலாம், அது பார்க்கறதுக்கு ரெட் கலர்ல இருக்குமா. உடனே மீத்தோ கேட்டோன்னே, நான் வந்து இது என்னோட லவ், நான் உன்னை அதிகமாக லவ் பண்றேன், நீ என்னை மறந்தாலும் சரி என்னை ஞாபகமே வச்சுக்கலனாலும் பரவாயில்ல, நான் உன்னை எப்பயுமே லவ் பண்ணிட்டே இருப்பேன் மித்தோ, I love you அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போயிடுவான். ருக்கா போறதை பார்த்தோன்னே மீத்தோ வந்துட்டு இவன் யாருன்னே எனக்கு தெரியல, நான் இப்பதான் இவனை பார்த்தேன், ஆனா கூட எனக்கு ஏன் இவ்வளோ அழுக வருது அப்படின்னு அழுதுகிட்டே இருக்கும். ருக்காவும் வெளியில போய் நின்றுட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பான். அடுத்தே ரென்னோட அம்மா, மீத்தோ சன் நீ வந்து ரென்னோட பார்ட்னரா இருக்கிறது எவ்வளோ நல்லா இருக்கு தெரியுமா? என்னது நான் ரென்னோட பார்ட்னரா, இந்த அம்மா என்ன சொல்லுது அப்படிங்கிற மாதிரி மீத்தோ யோசிச்சுக்கிட்டு இருக்கும். அடுத்து சரி உள்ள போவோமா அப்படின்னு அந்த ஹால்குள்ள கூட்டிட்டு போயிடும். அப்ப ரென்னோட அப்பா, அப்பாடா வெட்டிங் செரிமோனி ஆரம்பிக்க போகுது. வெட்டிங் செரிமோனி மட்டும் இல்ல, என் பையன் ரென்னு வேம்பயர் வேர்ல்டுக்கே வந்து தலைவராக போறான் அப்படிங்கிற மாதிரி இவன் நினச்சிக்கிட்டு இருப்பான். இவன் வந்து உள்ள வந்தோடனே ரென் அப்படின்னு கூப்பிட்டோன்னே அவனும் மீத்தோ அப்படிங்கிற மாதிரி ரெண்டும் பார்த்துக்கிட்டே இருக்குங்க. ரென்னு இவ்வளோ நாள் என்னை சப்போர்ட் பண்ணியிருக்கான், என்னையே லவ் பண்ணியிருக்கான், அவன் அவன் அப்படின்னு அவனையே பார்த்துக்கிட்டே இருக்கும். அடுத்து என்னமோ சொல்ல வரும், அதுக்கு டயலாக் மறந்து போச்சு போல இருக்குது. அடுத்தே அங்கே இருக்கிறவர் நீ வந்து மீத்தோவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதமா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமா நான் எப்பயுமே அவனை லவ் பண்ணுவேன், சரி மீத்தோ உனக்கு என்ன அப்படின்னோடனே எனக்கும் தான் அப்படின்னு அது மனசுக்குள்ளதான் நினைக்கும், வெளியில சொல்லாது. அப்ப சுத்தி உள்ளவங்க எல்லாரும் அவளையே ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே, என்னால வாவ் சொல்லவே முடியலையே அப்படிங்கிற மாதிரி அழுதுட்டே இருக்கும். அவன் ஏன் என் மனசை விட்டு போகவே மாட்டான் அப்படிங்கிற மாதிரி அழுதுட்டே இருக்குமா. அப்ப டக்குன்னு ருக்கா கதவை திறந்துக்கிட்டு உள்ள வந்துருவான். ருக்கா அப்படின்னோடனே, இங்க பாரு மித்தோ, நீ இப்படியே அழுதுகிட்டே இருந்தேன்னு வச்சுக்கவேன், உன் பிளட்டு இன்னும் மோசமாயிடும் அப்படின்னோட தான் டக்குன்னு அதுக்கு ருக்கா ஞாபகம் வந்துடும். ருக்கா வந்து அதுக்காக என்னென்னலாம் பண்ணியிருக்கானோ அது எல்லாத்தையும் அப்படியே ரீகேப் போட்டு ஓட்ட ஆரம்பிச்சிரும். அது மனசுக்குள்ள அவன் கூட லவ் பண்ணது, அவன் சொன்னது, பேசுனது அப்படிங்கிறது எல்லாத்தையும் அது நினச்சி பார்த்துட்டு, ருக்கா ருக்கா என்னை மன்னிச்சிடு, எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு, நான் ஒன்னதான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு டக்குன்னு அவன் அவளை கிஸ் பண்ணிடுவான். சபா, இவனுங்க கிஸ்ஸை மட்டும் விட மாட்டானுங்க போல இருக்கேன். மித்தோ, இல்லை இல்லை இங்கே பாரேன், இதெல்லாம் என்னோட தப்பு தான், நான் உன்னோட ஃபீலிங்ஸை முன்னாடியே புரிஞ்சிருக்கணும், இல்லை உன்கிட்ட முன்னாடியே லவ்வை சொல்லியிருக்கணும் அப்படின்னு கிஸ் பண்ணிட்டு அவளை கட்டி பிடிச்சிக்குவானா. டக்குன்னு பார்த்தா அவள் பொண்ணா மாறிடுவா. என்னது இது, நீ நீ அப்படின்னோடனே, ருக்கா ருக்கா என்னை மன்னிச்சிடு, நான் உன்னை ஏமாத்தணும்னு சுத்தமாக நினைக்கல, நான் நிஜமாலுமே நினைக்கல ருக்கா, என்னை மன்னிச்சிடு அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே இருக்குமா. உடனே அவன், அப்போ அன்னைக்கு நான் உன்னை பார்த்தேன், நீ தானே அதை பொண்ணு, சொல்லு, அப்போ நீ தான் என்னோட பார்ட்னரா அப்படின்னு அவளை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுதுகிட்டு இருப்பான். இந்த பக்கத்தில் இருந்த அவங்க அப்பா, இதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாதுப்பா, உன்னைய வேண்டாம் ஏற்றுக்க சொன்னான். உடனே ரென்னோட அப்பா, சுத்தமாக விடமாட்டேன், உங்க ரெண்டு பேரோட மெமரிஸையும் நான் அழிக்கிறேனா இல்லையான்னு பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே டக்குன்னு ரென் அவனோட கையை பிடிச்சிக்கிட்டு, இங்கே பாருங்க, நான் லவ் பண்ண பொண்ணோட மெமரிஸ் அழிக்க நான் விட மாட்டேன், அது என் அப்பாவாவே இருந்தாலும் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பானா. பரவாயில்லையே, உனக்கு ஒரு நல்ல பையன் கிடைச்சிருக்கான் அப்படின்னு ஃபவுண்டர் அங்கே வந்துருவான். இவனுக்கு வேற வேலையே இல்லைப்பா, இவன் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தா இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்காது. ஃபவுண்டர் உடனே, பத்தியா உன்னோட பிளான் எல்லாமே ஃபாயில் ஆயிடுச்சு, நீ மீக்கோவை கூட்டிட்டு வந்து அவனை ஏமாத்தணும்னு நினைச்ச, அப்ப கூட ரூகா அவனோட லவ்வை கண்டுபிடிச்சிட்டான். அப்ப ரென்னோட அப்பா கீழே விழுந்துட்டு, ஏன் மாஸ்டர் இப்படி பண்ணீங்க, எதுக்காக என்னையே அடுத்த லீடரா நீங்க சூஸ் பண்ணல, நான் தானே உங்களோட நல்ல சீடனா இருந்தேன் அப்படின்னோடனே, அதுக்கு காரணம் உன்னோட இந்த மாதிரி பேராசை தான். ஆனா ரூகா அப்படி இல்லையே, ரூகா அவனோட லவ்வை கண்டுபிடிச்சிட்டான், அவனோட மனசுல இருந்தும் விட்டு பாரு அவன் லவ்வை கண்டுபிடிச்சானா இல்லையா, ருக்காவால எல்லாத்தையும் பார்க்க முடியும், அவனோட ட்ரூ லவ் என்னன்னு அவன் கண்டுபிடிச்சிட்டான் பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு, ரோட்டஸ் நீ ஏன் கவலைப்படுற, நீ இன்னும் நிறைய கத்துக்கணும் தெரியுமா, ரோட்டஸ் என்ன பாரு அப்படின்னோடனே, மாஸ்டர் சாரி மாஸ்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அடுத்தே ருக்கா கிட்ட இந்த ஃபவுண்டர் போயிட்டு, இங்கே பாரு, இவ தான் உன்னோட டெஸ்டைன்டு பார்ட்னர் தெரியுமா, எனக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்தே எல்லாம் தெரியும், எல்லாம் தெரிஞ்சு ஏன் பக்கி நீ சொல்லவே இல்லை அப்படின்னோடனே, நீங்க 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 தானே அன்னைக்கு என்னை காப்பாத்துனீங்க அப்படின்னோடனே, ஆமா ஆமா நான் தான் அப்படின்ட்டு டக்குன்னு பார்த்தா குமோரிசானா மாறிடுவான். குமோரிசானும் நீங்க தானா அப்படின்னோடனே, எல்லாமே நான் தான் மாஸ்டர், எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஏன் எங்களை இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டீங்க, கஷ்டப்பட்டாதானே நீங்க வந்து நல்லா சேர முடியும், அதுக்காக தான் அப்படின்னு அதுங்க ரெண்டும் கட்டி பிடிச்சிக்கோங்க அப்படியே. அடுத்தே ரென்னை பார்ப்பாங்க, அவன் பாட்டுக்கு கதவை திறந்துட்டு வெளியில போயிடுவான், இதெல்லாம் நம்மளால பார்க்க முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி. அடுத்து ஆ அப்பாடா திரும்ப வீட்டுக்கே வந்த மாதிரி இருக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி மித்தோ அந்த டாம்க்கு வந்தோட சொல்லிட்டு இருக்கும். சரி நீ எவ்வளோ நாளுக்கு தான் இந்த மாதிரி பையனாவே ட்ரெஸ் போட்டுட்டு இருக்க போற அப்படிங்கிற மாதிரி ருக்கா கேட்டோன்னே, அதுவா கொஞ்ச நாளைக்கு போட்டிருக்க வேண்டியதான், நான் வந்து பொண்ணுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பான்.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, நீ இப்படி பையனாவே ட்ரெஸ்ஸு போடு, ஒருவேளை நீ க்யூட்டாக இருக்கன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுன்னா என்ன ஆகுறது அப்படின்னோடனே என்ன ருக்கா இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி மித்தோ நினைக்கும். அடுத்தே என்னாச்சு ருக்கா, என்ன ரத்தத்தை குடிக்கணுமா அப்படின்னோடனே இல்லை இல்லை மித்தோ எனக்கு ரத்தம்லாம் தேவையில்லை, எனக்கு நீ தான் இப்போதைக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவளை கிஸ் பண்ணிடுவான். அவள் முடியெல்லாம் எடுத்து விட்டுட்டு அவள் பொண்ணாவே இருப்பாளா, இப்போதான் நான் ருக்கா முன்னாடி ஒரு பொண்ணாக உணர்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நினப்பா. எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா ருக்கா, thanks ருக்கா அப்படின்னு கிஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. அடுத்த நாளே என்னது இது, ருக்காவும் நானும் ஒரே பெட்ல படுத்திருக்கோம், ருக்கா ஏன் இந்த மாதிரிலாம் வந்து ஏன் கூடவே ஒரே பெட்ல படுத்து தூங்குற அப்படின்னு அவன் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்குமா. உனக்கு தெரியுமா இது என்னோட பெட்டு, மறந்துட்டியா அப்படின்னு. சே எனக்கு இப்போதான் ஞாபகம் வருது, நான் பாட்டுக்கு நைட்டு பாத்ரூம் யூஸ் பண்ணிட்டு இவன் பக்கத்துலேயே வந்து படுத்துக்கிட்டேனா, சாரி சாரி ருக்கா அப்படின்னோடனே பரவாயில்ல வா கொஞ்ச நேரம் அவன் இப்படியே படுத்துக்கலாம் அப்படின்னோடனே எங்க இருந்தோ கொமோரி வந்துட்டு என்னது இது, இந்த மாதிரிலாம் லீடரா இருக்கிறவங்க இப்படி நடந்துக்கலாமாப்பா, முதல்ல லேட்டா போறதே தப்பு, சீக்கிரம் எந்திரிங்க, ஸ்கூலுக்கு போவேணாமா ருக்கா, இதெல்லாம் நைட் டைம்ல வச்சுக்க கூடாதா அப்படின்னோடனே என்ன என்ன நீ பாட்டுக்கு நைட் டைம்ங்கிற, இங்க பாரு நான் சொல்லிட்டேன் இனிமேல் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எதா இருந்தாலும், அது வரைக்கும் நான் எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். சரி சரி லேட் ஆகுது, இங்க பாரு ருக்கா நான் வந்து வேம்பயர் வேர்ல்டுக்கு போக போறேன், அதனால நீ என்ன பண்ற கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோ, ஒன்னுன்னு இல்லை மீத்தோவை கூட எது வேணாலும் பண்ணலாம், இந்த மாதிரி ரோட்டஸ் மாதிரி நிறைய ஆளுங்க உன்னை லீடராக்கிறது பிடிக்காம இங்கே சுத்திக்கிட்டு தான் இருக்காங்க, பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவான். இவளும் ஐயோ இப்போ அவனும் போயிட்டாரு, அப்ப நானும் ருக்காவும் மட்டும்தானா தனியா இருக்க போறோமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும். அவன் என்னன்னா மீத்தோவை யாரும் எதுவும் பண்ணிடக்கூடாது, நான் தான் அவளை பாத்துக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருப்பான். அடுத்தே ருக்கா நான் மட்டும் தனியா போறேன் அப்படின்னா இரு இரு நானும் வரேன், சரி கையை கொடு. ருக்கா நம்ம கையை பிடிச்சிட்டு போனா யாராவது என்ன என்ன நினைப்பாங்க, நான் பொண்ணுன்னு கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா, என்ன நீ நினைக்கிற, உன்னை கையை பிடிச்சாலே பொண்ணுன்னு நினைச்சிருவாங்களா அப்படின்னோடனே பின்னால இருந்து தக்கராவும் ஜூரியும் ஏ மீத்தோ அப்படின்னோடனே ஆ மார்னிங் மார்னிங் அப்படின்னு அவன் கையை பிடிச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்குமா. இரு இரு மித்தோவை நான் லவ் பண்றேன், உங்களுக்கு அதனால ஏதாவது பிரச்சனையா அப்படின்னோடனே ஆ பிரச்சனை இல்லைதான் அப்படிங்கிற மாதிரி தக்கராவும் ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருப்பான். இவங்களே லவ் பண்றாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் அவன் யோசிப்பான். அடுத்து அவங்க சார் வந்துட்டு மீத்தோ கிட்ட, மீத்தோ என்ன ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்துட்டியா, இங்க பாரு நீ ஏற்கனவே ஒழுங்கா படிக்க மாட்ற, இதுல வேற இவ்வளோ நாள் லீவ் போட்டுட்டியா, அதனால நல்லா படிக்கணும், இல்லைன்னு வச்சுக்கவேன் எக்ஸ்ட்ரா கிளாஸா வச்சு உன்னை டார்ச்சர் பண்ணுவேன்னு சொல்லிட்டு போவாரா, அதெல்லாம் கவலைப்படாதீங்க நான் சொல்லித்தரேன் அப்படிங்கிற மாதிரி ருக்கா சொல்லுவான். எப்படி ருக்கா நீ மட்டும் நல்ல ஸ்கோர் எடுக்கிற அப்படின்னா, அதுவா எப்ப பாரு கொமோரி என்னை த்ரெட்டன் பண்ணிட்டே இருப்பான், நீ மட்டும் நல்ல மார்க் எடுக்கல உன்னோட மேகி ஃபிகர் எல்லாத்தையும் உடச்சிடுவேன்னு. சரி வாங்க வாங்க அப்ப லைப்ரரிக்கு போய் படிக்கலாம் அப்படின்னு நினைச்சோன்னே மீதோ வந்துட்டு பரவாயில்ல நான் திரும்பவும் இதே இடத்துக்கு வந்துட்டேன், ரூகா ஜூரி தக்கரா எல்லாருமே என் கூடவே இருக்காங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கும். வெளியில ரென்னோட பைக் சவுண்டு கேட்டோன்னே ருக் ரென் நீ பாட்டுக்கு என்கிட்ட எதுவும் சொல்லாம கிளம்பிட்டியே, சாரி மித்தோ நான் எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கேன் தெரியுமா, நீ ருக்காவை எவ்வளோ நல்லா லவ் பண்ண, ஆனால் நான் வந்து அதுக்காக எவ்வளோ கேவலமாலாம் வேலை பார்த்துட்டேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னோடனே பரவாயில்ல பரவாயில்ல நீ என்னை இது வரைக்கும் கடைசி வரைக்கும் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்த, எனக்கு அது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா, thanks ரென் அப்படின்னோடனே இவன் நான் எப்பயுமே உன்னை லவ் பண்ணதை ரெக்ரெட் பண்ணவே மாட்டேன், சரி நான் வந்து கிளம்ப போறேன்ல, எனக்கு ஏதாவது கிஃப்ட் தரணும்ல, உனக்கும் தரணும்ல, என்ன தர போற அப்படின்னு டக்குன்னு கிஸ் பண்ணிடுவான். ஆ ஆ அப்படின்னு அவன் கத்திக்கிட்டே இருப்பாளா. இங்கே பாரு ருக்கா கிட்ட இதை சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். ரென் போகும்போது நீ எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும் மீத்தோ அப்படின்னு நினச்சிட்டே போவான். அடுத்தே மீத்தோ கிளாஸ்க்கு போனோன்னே ஜூரி வந்துட்டு மீத்தோ நாங்கள் போக போகிறோம், என்னாச்சு புக்கை தேடி கண்டுபிடிச்சியா இல்லையா அப்படின்னோன்னா இங்கே தான் வச்சேன் எங்கன்னே தெரியல, சரி நாங்கள் ரெண்டு பேரும் லைப்ரரிக்கு போகிறோம், நீங்கள் சீக்கிரமாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போவான். அப்போ ஜூரி அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கல்ல அப்படின்னோடனே ஆ எனக்கு தெரியவே தெரியாது, நீ தான் எதையுமே நோட்டீஸ் பண்ண மாட்டியே, எனக்கு முன்னாடில இருந்தே தெரியும் அப்படின்னோடனே ஜூரி அவகிட்ட லவ் சொன்னதை அவன் யோசிச்சு பார்ப்பான். ச்சே நான் ஜூரி என்கிட்ட வந்து எவ்வளோ அழகாக லவ் சொன்னான், ஆனால் நான் இன்னமும் அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் ஓடிக்கிட்டே இருக்கேன், நான் என்ன பதில் சொல்கிறது அப்படின்ட்டு ஜூரி என்னை மன்னிச்சிடு, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும், அன்னைக்கு கூட நீ போன்ஃபயரில் என்கிட்ட கேட்ட, நான் ஆன்சர் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டே இருக்கேன் அப்படின்னு அதனால எனக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியலை அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பானா. உடனே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பொண்ணுங்களை பார்த்தாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, அன்னைக்கு கூட அந்த பொண்ணுங்களெல்லாம் விட்டு எனக்காக வந்தி இல்லை, அதுவே எனக்கு போதும், நீ இப்பான்னு இல்லை எப்பயுமே என்னை ஃப்ரெண்டாகவே ட்ரீட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சரி வா நம்ம லைப்ரரிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவானா. அப்போ அவனுக்கு வந்து டக்குன்னு அந்த ஜூரியை பிடிச்சிடும். ஆனால் அவன் எதுவும் சொல்ல மாட்டான். அடுத்து இந்த மித்தோ இன்னமும் அந்த புக்கை தேடிக்கிட்டே இருக்கும், எங்கே வச்சேனே தெரியலை அப்படின்னு நினைக்கும் போதே டக்குன்னு ருக்காவில் பிடிச்சி இழுத்துட்டு ருக்கா என்ன பண்ணிட்டு இருக்கா, நம்ம ஸ்கூலில் இருக்கோம் அப்படின்னோடனே பரவாயில்ல பரவாயில்ல இப்போ இருந்தால் தெரியாதுல்ல அப்படின்னா உங்களை சுற்றி ஒரு ஸ்க்ரீனை சுற்றிக்குவான். ருக்கா அப்படின்னோடனே பரவாயில்ல விடு, இந்த பாரு என்ன எனக்கு மட்டும்தான் உன்னோட சீக்ரெட் தெரியும், உன்னை பொண்ணா நான் மட்டும்தான் தெரிஞ்சு வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கிஸ் பண்ணிடுவான். எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என்னோட சோல் பாடி எல்லாமே என்னோட ருக்கா கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி மீத்தோ நினச்சிட்டு இருக்கும். அடுத்த கிளாஸ்ல உங்க சார் பாருங்க பாருங்க நம்மளுக்கு புதுசாக ஒரு டிரான்ஸ்ஃபர் ஸ்டூடெண்ட் வந்திருக்காரு, இவர் பேர் தான் ருசை அப்படின்னு மீத்தோ ஹா அப்படின்னு பார்த்துட்டு இருக்குமா. ருக்கா வந்து ஒரு மாதிரி கவலையா இருப்பான். இதோட இந்த எபிசோடில் சீரீஸே முடியுது. ஆனா கூட புதுசாக ஒரு ஆளை கொண்டு வந்திருக்காங்க, என்னன்னு தெரியலையே மக்களே. அடுத்து என்ன அனிமே சீரீஸ் ஆரம்பிக்கலான்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது வரைக்கும் ஆரா ஆரா சயோனாரா.